அவ்வளவு தூரம் தங்கமயில் எடுத்து சொன்னதுக்கு அப்புறமும் தங்கமயிலோட பேச்செல்லாம் கொஞ்சம் கூட மதிக்காம நம்ம பணத்தை திருடுறது யாருக்கு தெரிய போகுது அப்படிங்கிற நம்பிக்கையில வழக்கம் போல பாண்டியனோட கல்லால இருந்து பணத்தை திருடி வச்சு இப்ப சரவணன் கிட்டே வீடியோ ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டு தங்கமயிலோட அப்பா முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. Paandian Store Upcoming Promoல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப பாண்டியனோட கடைக்கு வேலைக்கு வந்ததுல இருந்தே தங்கமயில் வந்துட்டு கடையில இருக்க எல்லா பொறுப்புமே தானே எடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் டெய்லி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கடையோட கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே தங்கமயிலே தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இத்தனை நாளா பாண்டியனும் அரசியும் தான் கணக்கு வழக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைக்கு வந்த அந்த ஒரு மாசத்துல தங்கமயில் தான் எல்லா கணக்கு வழக்கும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாலண்டியரா அவங்களே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. தங்கமயிலுக்கு உண்மையிலேயே இதெல்லாம் பிடிச்சிருக்கும் போல, இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுது அப்படிங்கிற நம்பிக்கையில பாண்டியனுமே எல்லா பொறுப்புமே தங்கமயில்கிட்ட விட்டுட்டாரு. அது எல்லாத்தையுமே தங்கமயில் இப்ப அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப சரவணன் வந்து தங்கமயில் கிட்ட உங்க அப்பாவோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துட்டு போறது, இப்ப என்னடான்னு பார்த்தா கல்லால இருந்து பணத்தை தூக்கி அவர் பாக்கெட்ல வைக்கிறாரு, இது எத்தனை நாள் நடந்துட்டு இருக்கலாம் எனக்கு தெரியல, நீ என்ன பண்ணுவே தெரியாது, இது சம்பந்தமா உங்க அப்பா கிட்ட பேசி இனிமேல் உங்க அப்பா கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிரு அப்படி சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அப்படி இருந்துமே வந்துட்டு தங்கமயில் வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாம எங்க அப்பா அப்படி பண்ணக்கூடிய ஆளெல்லாம் இல்ல, உங்ககிட்ட வேலைக்கு வந்தானா இப்படிதான் அசிங்கப்படுத்துவீங்களா, எங்க அப்பா ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கிறாரு, உங்களுக்கு ஒரு உதவியா இருக்குங்கிற நம்பிக்கையில தான் இப்படி கடைக்கு வேலைக்கு வந்துட்டு இருக்காரு, உங்ககிட்ட வேலைக்கு வந்துட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாமே சுமூகமா போயிடும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறப்ப வழக்கத்துக்கு மாறா இந்த தடவை கணக்கு வழக்கு பாக்குறப்ப தங்கமயில்ட்ட இருந்து நோட்டை கேட்டுட்டு அரசி வந்து நின்னுறாங்க. கடையோட கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சு. கடையோட கணக்கு வழக்கு பாக்குறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்க கடைக்கு போனதுல இருந்தே கணக்கு வழக்கு நான் எதையுமே பாக்குறதே இல்ல, நான் இப்ப சும்மா தான் இருக்கேன், என்கிட்ட கொடுங்க நான் செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து கடையோட கணக்கு வழக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு எதுக்கு அரசி இது தேவையில்லாத வேலை, நீ படிக்கிற வேலையை பாரு, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், உனக்கு இதெல்லாம் புரியாது அப்படி இப்படி சொல்லிட்டு தங்கமயில் வந்து எவ்வளவு தூரம் போராடி பாக்குறாங்க. நீங்க இந்த வீட்டுக்கு வராத முன்னாடியில இருந்தே நான் தான் கணக்கு வழக்கெல்லாம் பாத்துட்டு இருக்கிறேன், ஆரம்பத்திலே இதெல்லாம் எங்க அப்பாவுக்கே தெரியும், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல நான் பாத்துக்கிறேன், எனக்கு எல்லாமே புரியும், நோட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட அரசுமே விடுற மாதிரியே தெரியல. ஒரு பக்கம் சரவணன் சொல்றதெல்லாம் யோசிச்சு பாக்குற தங்கமயில் வந்துட்டு உண்மையிலேயே நம்ம அப்பா கல்லால இருந்து பணத்தை திருடி இருந்தாருன்னா என்ன பண்றது, அப்படி மட்டும் அவர் பணத்தை எடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு கடையோட கணக்கு வழக்கு பாக்குறப்ப கண்டிப்பா பணம் குறையும், அப்படி பணம் குறைச்சுனா கண்டிப்பா அரசி வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிரும், வீட்டுல இருக்க எல்லார்ட்டையுமே சொல்லிரும், இது நம்ம அப்பாவுக்கும் நம்ம குடும்பத்துக்கு தானே அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து முடிஞ்ச அளவுக்கு அரசு கிட்ட அந்த கணக்கு வழக்கு கொடுக்காம போராடி பாக்குறாங்க. ஆனா தங்கமயிலுமே விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. வேற வழி இல்லாம ரொம்பவே பதட்டத்தோட தங்கமயில் வந்துட்டு அந்த கணக்கு வழக்கு நோட்டெல்லாம் அரசு கையில கொடுக்குறாங்க. எந்த ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி தங்கமயில் நினைச்சிட்டு இருந்தாங்களோ இப்ப தங்கமயில் கண்ணு முன்னாடி அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ரொம்பவே பொறுப்பா எல்லா கணக்குமே பாக்குற அரசி வந்துட்டு ஒரு தடவைக்கு 3 தடவை செக் பண்ணி பாத்துறாங்க. நான் 3 தடவைக்கு மேல செக் பண்ணி பார்த்துட்டேன், இதுல ஏதோ மிஸ்டேக் இருக்கு, 1100 ரூபா கிட்டக்க பணம் இடிக்குது அப்படிங்கறத அரசி கண்டுபிடிச்சிடுறாங்க. அரசி வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறத பார்த்ததுமே தங்கமயிலுக்கு சந்தேகம் வந்துருது. அப்ப சரவணன் மாமா சொன்னது சரியா தான் போச்சு, நம்ம அப்பா தான் கல்லால இருந்து பணத்தை எடுத்திருக்காரு, பணம் குறையறதுனால தான் அரசி மறுபடியும் மறுபடியும் எண்ணி பாக்குது அப்படிங்கிறது தங்கமயிலுக்குமே தெரிஞ்சிருது. இந்த தங்கமயிலுக்கு தெரிஞ்சிட்டா கண்டிப்பா சும்மா இருக்காது, பாண்டியன் மாமா கிட்ட போய் சொல்லிருமோ அப்படின்னு சொல்லி தங்கமயில் யோசனையிலே இருக்கிறாங்க. கரெக்டா தங்கமயில் நினைச்ச மாதிரி அரசியுமே வந்துட்டு கணக்கு வழக்கு நோட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் பாண்டியன் முன்னாடி வச்சிடறாங்க. இப்படி அரசி வந்து நோட்டெல்லாம் எடுத்துட்டு போய் பாண்டியன் முன்னாடி வச்சதுமே தங்கமயிலுக்கு பயம் அதிகமாகிட்டே இருக்கு. அப்பா நான் கடையோட கணக்கு வழக்கு எல்லாமே பார்த்துட்டேன், எப்பயும் இல்லாத மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் கணக்கு இடிக்குதுப்பா அப்படின்னு சொல்லி அரசி சொல்றாங்க. அரசி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப சரவணன் வந்து தங்கமயில பார்த்து முறைக்கிறாரு.
அப்பதான் தங்கமயிலுக்குமே புரிய ஆரம்பிக்குது. அப்ப சரவணன் மாமா சொன்னதுல எந்த தப்புமே இல்ல, நம்ம அப்பா தான் கல்லால இருந்து பணத்தை எடுத்திருக்காரு, அந்த பணம் தான் வந்து கணக்கு வழக்குல குறையுது அப்படிங்கிறது தங்கமயிலுக்கு புரிஞ்சிருது. வீட்டுல எல்லாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சரவணனுமே வந்துட்டு தங்கமயில்கிட்ட எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம அமைதியா பொறுமையா நடக்கிறது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி எல்லாம் பணம் குறையறதுக்கு வாய்ப்பே இல்ல அரசி, நீ வேணுமா நல்லா செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாராஜ் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரு தடவைக்கு 3 தடவை செக் பண்ணி பார்த்துட்டேன், நம்பிக்கை இல்லைன்னா நீங்களும் ஒரு வாட்டி கூட செக் பண்ணி பாத்துக்கங்க, கடை கணக்குல 1100 ரூபாய் இடிக்குது அப்படிங்கிற சொல்லி அரசி சொல்லிடுறாங்க. அரசி சொல்றதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த பாண்டியன் வந்துட்டு இன்னைக்கு குடிச்சு வேற இருந்ததால என்ன நினைச்சாருன்னே தெரியல, சம்பந்தமே இல்லாம இந்த பிரச்சனையில பழனி கதிரி இழுத்து விட ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம வீட்டுல இருக்கிற ரெண்டே திருட்டு பசங்கன்னா ஒண்ணு இந்த கோமதியோட தம்பி பழனி, இன்னொன்னு என்னோட கடைசி பையன் கதிரு. இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் தான் இந்த வேலையை பண்ணிருக்கணும், இவங்க தான் அந்த பணத்தை திருடி இருப்பாங்க அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்க்காம பாண்டியன் வந்து எல்லா பழையும் தூக்கி பழனி மேலையும் கதிர் மேலையும் போடுறாரு. பாண்டியன் சொல்றதெல்லாம் பொறுத்துக்க முடியாம கதிர் வந்துட்டு நான் எதுக்காக உங்க பணத்தை எடுக்க போறேன், நான் கடைக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சுன்னு எனக்கே தெரியல, நான் டிராவல்ஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணல இருந்து கடை பக்கத்து வர்றதே இல்ல, அப்படி இருக்கிறப்ப என்னால எப்படி பணத்தை எடுத்துருக்க முடியும், தேவையில்லாம என்னை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லிடுறாரு. நீ சொல்றது என்னமோ சரிதான், நீ தான் அந்த கார் ஏஜென்சி வச்சிருந்து கடைக்கே வர்றது இல்ல, அப்ப யாரு உங்க மாமங்காரர் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பான், இது எல்லாமே பழனியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாண்டியன் வந்து குடிச்சிட்டு வளர ஆரம்பிச்சிட்டாரு. பழனியே பாவம் பாண்டியன் கிட்ட எந்த ஒரு சம்பளமே வாங்காம இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் தங்கமயிலோட எதிர்ப்பை சமாளிச்சு, இன்னொரு பக்கம் தன்னோட அன்னைகளோட எதிர்ப்பையும் சமாளிச்சு தான் விரும்புற குடும்பத்தோட தான் இருக்கணும், அந்த குடும்பத்துக்காக தான் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளா கஷ்டப்பட்டு இருந்த பழனிக்கு வந்துட்டு பாண்டியன் இப்படி பேசுனது சுத்தமா பிடிக்கவே இல்ல. என்னை ஏன் மச்சான் சந்தேகப்படுறீங்க, எனக்கு பணம் தேவைப்படுச்சுன்னா மிஞ்சி போனா 5 ரூபாய் 10 ரூபாய் தான் அதுல இருந்து எடுப்பேன், அதுவுமே டீ குடிக்கிறக்காக தான் எடுப்பேன், 1000 ரூபாய் எடுக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்ல மச்சான், அந்த அளவுக்கு எனக்கு எந்த செலவுமே இல்ல, நான் எதுக்கு அப்படி எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனியுமே சொல்லி பாக்குறாரு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு நாடகத்தை போடாத, நீ தான் பணத்தை எடுத்திருப்பேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், கதிரும் வந்து பணத்தை எடுக்கலன்னா வேற யாரும் எடுத்திருக்க போறா, சரணே கண்டிப்பா பணத்தை எடுக்க மாட்டான், அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அப்ப கடையில இருக்கிறது யாரு, நீ மட்டும் தானே, நீ தான் அந்த பணத்தை எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லி பாண்டியன் உறுதியாவே பேசிட்டு இருக்கிறாரு. தொடர்ச்சியா தான் மேல பழி விழுகிறத பழனினால சுத்தமா பொறுத்துக்கவே முடியல. அதனால பழனி வந்து தெளிவா பாண்டியன் சொல்லிடுறாரு, நீங்க கடையில இருக்கிற வரைக்கும் தான் மச்சான் நானுமே கடையில இருந்தேன், அதுக்கப்புறம் நான் கல்லா பக்கத்து போகவே இல்ல, நீங்க கடையில இருந்து எப்ப கிளம்புனீங்களோ அப்பயே நான் குடோன்ல வேலை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிட்டேன், இன்னைக்கு கடையில கல்லால ஃபுல்லா உட்காந்துருந்தது தங்கமேலும் தங்கமேலோட அப்பா மட்டும் தான், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி பழனி சொல்றாரு. நீ சொல்றதை பார்த்தா தங்கமேலும் தங்கமேலோட அப்பா சேர்ந்து இந்த பணத்தை எடுத்திருக்காங்கன்னு சொல்றியா, நீ சொல்றதெல்லாம் நான் நம்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுறாரு. தான் சொல்றதை எதுவுமே பாண்டியன் நம்பவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் பழனி வந்து கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற சரவணனுக்கு சுத்தமா அது எதையுமே ஏத்துக்கவே முடியல. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு தங்கமேல அமைதியா ஓரமா நின்னுட்டு இருக்கு. அவ்வளவு தூரம் நம்ம சொன்னதுக்கு அப்புறமும் என்னோட அப்பாலாம் அப்படி எடுக்கக்கூடிய ஆளே கிடையாது, எதுக்கு எங்க குடும்பத்து மேல வீணா பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேல் வந்து கடையில சரவணன் எதிர்த்து பேசினதான் அவரோட மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. தப்பெல்லாம் அவங்க அப்பா பண்ணிட்டு இன்னைக்கு பழி எல்லாமே பழனி மாமா மேல விழுந்துருச்சு. இத்தனை வருஷமா பழனி மாமா நம்ம குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்காரு, சம்பளமே வாங்காம வேலை பார்க்குற பழனி மாமா மேல இப்படி ஒரு பழி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோவமே வந்துட்டு சரவணனுக்கு அப்படியே தங்கமயில் மேல திரும்ப ஆரம்பிக்குது. சரவணன் கோவத்தோட திரும்பி பாக்குறத பார்த்ததுமே தங்கமயில் எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அவங்க பாட்டு ரூம்குள்ள ஓடி போயிடுறாங்க.
இன்னொரு பக்கம் பாண்டியனை பார்த்தனா இது எல்லாமே கண்டிப்பா பழனியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமா பேசிட்டு இருக்காரு. பாண்டியனோட பேச்சு கோமதிக்கே சுத்தமா பிடிக்கல. குடிச்சிட்டு தேவையில்லாம உளறிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்க போய் படுங்க, எதனால காலையில போய் பாத்துக்கலாம், மறுபடியும் நீங்க காலையில கணக்கு வழக்கு செக் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து பாண்டியன் அங்க இருந்து கூட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதான் பாக்குற சூன்யா வந்துட்டு எப்படா பழனி தனியா சிக்குவாரு, இன்னைக்கு வச்சு செய்யலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் இதை வீட்டுக்கு வந்ததுல இருந்து எவ்வளவு நாளா உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அந்த கடைக்கு நீ போகாத, அவங்க கடையில அடிமை மாதிரி வேலை பார்க்காத, உனக்கு தான் உங்க அன்னைக்கு சொந்தமா மளிகை கடை வச்சு தரேன்னு சொல்லிட்டாங்க இல்ல, அதுக்கப்புறம் நீ ஏன் அந்த கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிற, உனக்கு தான் அவங்க சம்பளம் கூட தர்றது இல்ல, இதுல இந்த பழியில நமக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு சூன்யாவுக்கு வந்து கோபம் பல மடங்கு அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சரவணன் வந்து பழனிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ போ சரவணா, நீ போய் உன்னோட வேலையை பாரு, என் வீட்டுக்கார பாத்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை கூப்பிட்டு சூன்யா ரூம்குள்ள போறாங்க. சூன்யா அவ்வளவு ஆறுதலா கூப்பிட்டு போறப்பே பழனிக்கு வந்து கன்ஃபார்மா தெரிஞ்சிருது, கண்டிப்பா இன்னைக்கு சூன்யா நம்மளை சும்மா விட போறது இல்ல, சும்மாவே நம்மள இந்த கடைக்கு போக வேண்டாம்னு சொல்லி நம்மளை திட்டிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பாண்டியன் மச்சான் வேற இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்திருக்காரு, கண்டிப்பா இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறது பழனிக்குமே தெரிஞ்சிருது. பழனி நினைச்ச மாதிரியே சூன்யா வந்து ரூம்குள்ள போனதுமே பழனியை பிடிச்சு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேல என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது, நீ திருந்துற மாதிரியே தெரியல, உன் மேல இவ்வளவு தூரம் பழி போட்டதுக்கு அப்புறமும் நீ மறுபடியுமே திருந்தாம என் பேச்ச கேட்காம உன் மச்சானோட கடைக்கு தான் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போற, நான் எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ சொல்லி பாத்துறேன், நீ என் பேச்சே கேட்கல, என்னோட பேச்சை தாங்க நீ கேட்கலன்னு பார்த்தா உங்க அம்மாவோட பேச்சையும் கேட்கல, உங்க அண்ணங்களோட பேச்சையும் கேட்கல, அவங்க பேச்சை கேட்டு சொந்தமா நீ மளிகை கடை வச்சிருந்தனா இன்னைக்கு நீ எல்லாரும் முன்னாடி அவசியப்பட வேண்டிய நிலைமை வந்திருக்குமா? நீ இந்த குடும்பத்துக்காக தானே இத்தனை வருஷமா உழைச்சிட்டு இருக்கிற, அவருக்கு உன் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்ல, நீ தான் அந்த வீட்டால எல்லாத்தையுமே நம்பிக்கிட்டு இருக்கிற. சரி அப்படி நீ பணத்தை எடுத்திருந்தேன்னு கூட வச்சுக்கலாம், அப்படி நீ பணம் எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இத்தனை வருஷமா நீ வேலை பார்த்து ஏதாவது சம்பளம் அவர்கிட்ட வாங்கியிருக்கியா? அப்படி இருக்கிறப்ப நீ பணம் எடுக்கிறதுல எந்த தப்புமே இல்ல, அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு உன்னை இப்படி அசிங்கப்படுத்துறதுக்கு? என்னால இதுக்கு மேலுமே பொறுத்துக்கிட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, நாளை இருந்து நீ அந்த கடைக்கு வேலைக்கே போக கூடாது, ஒழுங்கா அவங்க அன்னைகிட்ட கேட்டு சொந்தமா மளிகை கடை வைக்கிறதுக்கு வழியை பாரு, அப்படி இல்ல நான் பாண்டியன் மச்சான் கடைக்கு தான் மறுபடியும் வேலைக்கு போவேனா, நான் இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருவேன் அப்படி சொல்லிட்டு இங்கிட்ட சூனியா வந்து பழனி கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்கிறதெல்லாம் ரூமுக்கு வெளியே இருந்து சரவணன்மே விட்டு கேட்டுறாரு. இந்த தங்கமயிலோட அப்பா பண்ண தப்பால பழனி மாமாவோட வாழ்க்கையில இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு தங்கமயில் போய் தூங்க போயிருச்சு அப்படி சொல்லிட்டு சரவணனுக்கு தங்கமயில் குடும்பத்து மேல பயங்கரமான கோவம் வருது. அதே கோவத்தோட ரூம்குள்ள போற சரவணன் வந்துட்டு தங்கமயில் பிடிச்சு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாரு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு வந்து பேசாம படுத்து தூங்கிட்டியா? நான் தான் கடையில இருக்கிறப்ப சொன்னேன்ல, உங்க அப்பா பணத்தை எடுத்து நான் பார்த்தேன், அவர் தான் எல்லா பணத்தையும் எடுத்து அவரோட பாக்கெட்ல வச்சாரு. நான் சொன்னப்ப என்னமோ அவரெல்லாம் அப்படி பண்ணக்கூடிய ஆளே இல்ல, எதுக்கு பழி போடுறீங்க அப்படி இப்படி சொன்னேன்ல, இன்னைக்கு அரசி கண்டுபிடிச்சு எல்லா விஷயத்தையுமே சொல்லிருச்சு, இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போற அப்படி சொல்லி சரவணன் கேக்குறாரு. அப்ப கூட தங்கமயில் வந்துட்டு அவங்களோட தப்ப உணராம மறுபடியும் அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. மாமாவே கண்டுபிடிச்சாரு பணத்தை திருடினது பழனி தான் அப்படின்னு, நீங்க எதுக்கு தேவையில்லாம எங்க அப்பா மேல பழி போட்டு இருக்கீங்க, எங்க அப்பா அப்படி பண்ணவே இல்லை அப்படி சொல்லி தங்கமயில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னோட கண் எதிர்க்க எல்லா விஷயமே நடந்திருக்கு, மறுபடியும் எந்த தப்பும் பண்ணாத பழனி மாமா மேலதே பழி விழுகுதே அப்படி சொல்லிட்டு சரவணனால அதை சுத்தமா ஏத்துக்கவே முடியல. என் கண்ணால பார்த்து சொல்லி நீ நம்பல, மறுபடியும் அப்பா சொல்றாங்கிற ஒரே காரணத்துக்காக நீ என் பழனி மாமா மேல பழி போட பாக்குறியா? இதெல்லாம் நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, இந்த பிரச்சனைக்கு நாளை காலையில நான் ஒரு முடிவு கட்டிடுறேன். கடையில சிசிடிவி கேமரா இருக்கு, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணி பார்த்தோம்னா உங்க அப்பா பணத்தை திருடின எல்லா வீடியோமே அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கும். அந்த ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வந்து வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடி நான் போட்டு காட்டுறேன், அப்ப தெரியல யார் பணத்தை எடுத்திருக்காருன்னு. எங்க மாமா மேல எந்த தப்பு இல்லங்கிறத நான் அப்படி நிரூபிச்சுக்கிறேன். நாளையோட உங்க குடும்ப ஆட்டம் எல்லாம் முடிய போகுது, உங்க அப்பா தான் பணத்தை திருடினாருங்கிறத நான் நிரூபிக்க போறேன், நாளை காலையில என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கோமா தூங்குற கிளம்பிடுறாரு. சரவணன் சொன்னதெல்லாம் கேட்டதுமே தங்கமயிலுக்கு பயம் வர ஆரம்பிக்குது. இவ்வளவு தூரம் சரவணன் மாமா சொல்றாருன்னா கண்டிப்பா அந்த பணத்தை நம்ம அப்பா தான் எடுத்திருப்பாரு. இவர் வேற நாளைக்கு காலையில போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்றாரு. அப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் செக் பண்ணி நம்ம அப்பா மட்டும் பணத்தை எடுத்துட்டு கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டாளுக்கு முன்னாடி நம்ம எப்படி தலை காட்டுறது, விடிஞ்சா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில வந்து பயத்தோட தூங்காம உட்காந்து முழிச்சுட்டு நிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த தடவை இந்த தங்கமயிலோட குடும்பம் தப்பிக்காம எப்படியாவது சரவணன் வந்துட்டு கடையில இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து தங்கமயிலோட அப்பா தான் இந்த பணத்தை திருடி இருக்கிறாரு, பழனி மேல எந்த தப்பு இல்லை அப்படிங்கறத நிரூபிச்சு இந்த தங்கமயிலுக்கும் தங்கமயில் குடும்பத்தோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.